Hello friends, welcome to Mass Media. Mass மீடியால நம்ம coimbatore oppanakara ஸ்ட்ரீட்ல இருக்க thechennaisilksல இருந்து கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோங்க. இதெல்லாமே நானூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு புதுசா வந்திருக்கிற Linen Cotton Sarees. இதுலயே கொஞ்சம் டிசைனா இருக்கிற கலெக்ஷன்ஸும் இருக்கு. ஒன் பை ஒன்னா உங்களுக்கு நான் காட்டுற கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாருங்க. பார்த்துட்டு நீங்க வந்து இதுல எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வந்து புக் பண்ணிக்கலாங்க. ரொம்ப சூப்பரா இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனபிள் தான். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா புது வரவா வந்த கலெக்ஷன்ஸுங்க. உங்களுக்கு ரேட் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கும். ரீசனபிளான கலெக்ஷன்ஸ் தான். பாருங்க, நானூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய், நானூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கெல்லாம் சில சாரீஸ் இருந்தது. ஓவராலா நான் உங்களுக்கு காட்டுறேன், பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பாருங்க, ரொம்ப சூப்பரா இருந்தது. டபுள் சைடு பார்டரோட இதுல இருக்கிற கலர் காம்பினேஷனால ரொம்ப அழகா இருந்ததுங்க. பாக்குறக்கே செம சூப்பரான குவாலிட்டியில கொடுத்துருந்தாங்க. ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸு இதெல்லாம் பாருங்க, நானூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா தான். அழகழகான பேட்டர்னுங்க. பேட்டர்ன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கு. ரீசனபிளான ரேட்ல இருக்குங்க. பார்த்துட்டு நீங்க புக் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் வந்து பாத்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்கு. ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் பார்த்துட்டு நீங்க வந்து புக் பண்ணிக்கலாங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ், ரேட் எல்லாமே ரீசனபிள். பார்த்துட்டு நீங்க வந்து புக் பண்ணிக்கோங்க. செம சூப்பரா இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. பாருங்க, இது எல்லாமே ரேட் வந்து ரொம்ப ரீசனபிள் தான். டபுள் சைடு பார்டரோட கொடுத்துருக்காங்க. Four ninety five four ninety ஃபைவ்க்கு இந்த கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குங்க. பாருங்க, செம சூப்பரா இருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இதுல இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒவ்வொன்றும் வந்து பாத்தீங்கன்னா செம சூப்பரா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருந்ததுங்க. ஸோ பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. அழகா இருக்கு பாருங்க. இதெல்லாமே குவாலிட்டி ரொம்ப சூப்பரா இருக்கு. இதுலயே பல கலர்ஸ் இருந்ததுங்க. ரொம்ப சாஃப்டா இருந்தது. சாரீஸ் எல்லாமே டபுள் சைடு பார்டரோட முந்தான வந்து கான்ட்ராஸ்டாவும் கொடுத்துருந்தாங்க. பாக்குறக்கே ரொம்ப சூப்பரா இருந்ததுங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. ரேட் எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி தான் உங்களுக்கு, சரிங்களா? ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ் இது. ரொம்ப சூப்பரான கலர் காம்பினேஷனோட கொடுத்துருக்காங்க. இதுலயே வந்து வேற வேற கலெக்ஷன்ஸும் இருக்கு. கொஞ்சம் ஸ்டோன் வச்சது எல்லாமே அதுவுமே நான் உங்களுக்கு காட்டுறேன், பார்த்துட்டு வேணா புக் பண்ணிக்கோங்க. செம சூப்பரான கலர் காம்பினேஷனோட கொடுத்துருக்காங்க பாருங்க. எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி, ரேட்டும் ரீசனபிள். ஒவ்வொரு கலெக்ஷன்ஸையும் பார்த்துட்டு நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாங்க. கேட்லாக்ல இருக்கிற மாதிரியே கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து வந்துருங்க. அதெல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்த்துட்டு நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். செம்ம சூப்பரான காம்பினேஷனோட கொடுத்துருக்காங்க பாருங்க. ரொம்ப நல்லா இருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கு. ரேட் எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி தான் உங்களுக்கு. ஒவ்வொன்றும் யூனிக்கான காம்பினேஷன்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. பாருங்க, ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன். காட்டினதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஆன்லைன் அவைலபிள். டைரெக்டாக வரணும்னா கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்கிற தி சென்னை சில்க்ஸ்க்கு நீங்கள் வந்துருங்க. சரிங்களா? அங்கே வந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய கூச்சி வச்சிருக்காங்க. நீங்கள் போனீங்கன்னா பார்த்து எது வேணாலும் எடுத்துக்கலாங்க. ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் ரொம்பவே வந்து சூப்பராக கொடுத்துருக்குறாங்க. இது எல்லாமே இப்போ தீபாவளிக்காக வந்த கலெக்ஷன்ஸ். சரிங்களா? தீபாவளிக்காக உங்களுக்கு வந்த கலெக்ஷன்ஸ்
கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் கொடு.
இருப்பாங்க. இதெல்லாம் ஃபோர் நைன்டி ஃபைவுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸு. ரேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான். ஆன்லைன் அவைலபிள் இருக்குங்க. ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்கிற தி சென்னை சில்க்ஸ்ல வந்து உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. பார்த்துட்டு நீங்க எடுத்துக்கோங்க. ரொம்ப சூப்பரா இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸும் கூட. ரேட் எல்லாமே ரீசனபிளான ரேட்ல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. தொடர்ந்து நம்ம வீடியோவை பார்த்துட்டு நீங்க வந்து எடுத்துக்கலாம். எல்லாமே ஃப்ரெஷ் பீஸு, தீபாவளிக்காக வந்த கலெக்ஷன்ஸ் தான். சரிங்களா? ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் தீபாவளிக்காக வந்த கலெக்ஷன்ஸு. தொடர்ந்து நம்ம வந்து புக் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி புது கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிள் இருக்கு. தொடர்ந்து நீங்க வந்து வாங்க, கண்டிப்பா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. செம சூப்பரான கலர் ஆப்ஷன்ஸோட நீங்க வந்து பாத்தீங்கன்னா பார்க்கலாம். இதுலயே இது கொஞ்சம் ஸ்டோன் ஒர்க்கோட இருக்கிற கலெக்ஷன்ஸும் நம்ம வந்து பார்க்கலாங்க. ஃபோர் நைன்டி ஃபைவுக்கு செம சூப்பரான கலர் கலர்ஸ் கலர் காம்பினேஷனோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்திருக்கு உங்களுக்கு. ஒன் பை ஒன்னா கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம வந்து பார்த்துட்டே இருக்கோம். அடுத்தடுத்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரீசனபிளான ரேட்ல வந்து கொடுத்துட்டு இருக்கோங்க. பார்த்துட்டு நீங்க வந்து புக் பண்ணிக்கோங்க. வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வந்து அவைலபிள் இருக்கு. ரேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிளாக பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக உங்களுக்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான புது கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம பேஜை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோ அழகான கலெக்ஷன்ஸுங்க உங்களுக்கு. ரேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கும். பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. பாருங்க, இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர்ஸ் இப்போ காட்டினது எல்லாமே பேட்டர்ன் ஒரே மாதிரியே இருக்கும். ஆனால் கலெக்ஷன்ஸ் எல்லாம் வேற வேற தான். சரிங்களா? எல்லாமே செம சூப்பரான கலெக்ஷன்ஸோடு கொடுத்துருக்காங்க. ரேட் எல்லாமே ரொம்ப ரீசனபிள், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸும் கூட. இதுலேயே வந்து கொஞ்சம் வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் இருக்கிறது இப்போ நான் காட்டுறேன் உங்களுக்கு. இதெல்லாம் பாருங்க, புதுசாக வந்திருக்கிற மாடல் தான். லினன் காட்டன்லேயே கொஞ்சம் வந்து வித்தியாச வித்தியாசமாக இருக்கிற கலெக்ஷன்ஸை நம்ம பார்க்குறோம். இதெல்லாமே ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவுங்க.
ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவுக்கு கொடுத்துருக்காங்க. Four ninety four ninety five four forty five அந்த ரேஞ்சுக்கெல்லாம் செம சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குது. பார்த்துட்டு நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக நான் காட்டுறேன், பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி புது கலெக்ஷன்ஸ் எல்லாம் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம பேஜையுமே கொஞ்சம் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அப்டேட்ஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு வந்து வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி புது கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸ் எல்லாமே தொடர்ந்து நம்ம பேஜில் வந்து நீங்கள் பார்த்துட்டே இருக்கலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ரேட் எல்லாமே ரீசனபிள், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸும் கூடங்க. தொடர்ந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து வந்துக்கிட்டே இருக்கும். பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். Four ninety five, four forty five இந்த கலெக்ஷன்ஸ்க்கு எல்லாமே செம சூப்பரான கலர் காம்பினேஷனோட கலெக்ஷன்ஸோட அவைலபிள் இருக்குது. தொடர்ந்து நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நியூ அப்டேட்ஸ் எல்லாமே நம்ம கொடுத்துக்கிட்டே இருப்போம். உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸை பிடிச்ச நேரத்தில் பிடிச்ச மாதிரி நீங்கள் வந்து வாங்கிக்கலாங்க. ஸோ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட வந்து அவைலபிள் இருக்குது. ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரீசனபிளான கலெக்ஷன்ஸு. ஒவ்வொன்றும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ புதுசாக வந்து தீபாவளிக்காக நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இறக்கியிருக்காங்க. ஸோ மறக்காமல் மிஸ் பண்ணிடாமல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா புக் பண்ணிக்கோங்க. செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் கொஞ்சம் ஸ்டோன் ஒர்க்கோடு இருக்கிற கலெக்ஷன்ஸ் பாருங்க. இதுவுமே ரொம்ப நல்லா இருக்கு. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா.